வணக்கம். ஆஸ்ட்ரோஜன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன் பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் எழுதிக்கோங்க, இந்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், இந்த பேப்பரில் எழுதிட்டு இது பண்ணுங்க சால்வ் ஆகிடும்ன்ற மாதிரி எல்லாமே பெருசான பூஜை, ருத்ராட்சி, ஜெம் ஸ்டோன்ஸு, டேரட் கார்டு என்ன இல்லைன்னா என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடத்தில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே புருஹத் பராசர ஓரா சாஸ்திரம் அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தா அங்கே வந்து வெறும் உங்களுக்கு வந்து மந்திர ஜபம், தானம் அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்படி நாம் பார்க்கணும். ஸோ இது நீங்களே பண்ணிக்கலாம். இது இங்கே நீங்கள் போயிட்டு எங்கேயோ பூஜை பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடம் வந்து இப்போ ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கார் வாங்குவீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே செகண்டரி. ஸோ இது பார்க்குறதுக்காக இது என்ன இருக்குது. இப்போ ஜோதிடம் என்ன சொல்கிறதுன்னா மூணு வகையான கர்மங்கள். எப்படின்னா கிரியாமான கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மத்தினால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த சில கொஞ்சம் தான் கண்ட்ரோல் இருக்குது நமக்கு நம்மோட கர்மத்தினால. ஸோ அந்த கண்ட்ரோலுக்காக நாம் சில மந்திர ஜபம் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எப்படின்னா மழை வந்துட்டு இருக்கு, ஆனால் அந்த அது அது நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அம்ப்ரெல்லா நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அது வந்து நாம் நமக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ இதனால் என்னன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதுன்னா நம்பாதீங்க. ஸோ நீ உண்மையான ஜோதிடம் என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் நம்பணும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து எல்லாமே ஜாதகம் பார்த்து நாமே அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அது அந்த அது கொடுக்கணும்னா ரொம்ப டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, இப்போ நாம் ராசி பலன் பற்றி பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவருக்கு வந்து அக்டோபர் மாதத்தில் அந்த அஸ்வின மாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, நாம் வந்து பஞ்சாங்கத்தில் இருக்கிற அஸ்வின மாதம் தான் ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த இங்கிலீஷ் கேலண்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அது நம்பாதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நியூமராலஜியில் வந்து அந்த நம்பருக்கு ஒரு பிளானெட்டுக்கு ஒரு கனெக்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பில் இது நடக்கும் இது நடக்கும்னு சொல்கிறாங்க. அது கூட ஜோதிடத்தில் இல்லை. நாம் வந்து புருஹத் பராசர ஓரா சாஸ்திரத்தில் இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில் மூலத்தில் என்ன இருக்குது அதை தான் பார்க்கணும். சரிங்களா? இப்போ நான் வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற இந்த பலதீபிக புத்தகத்தில் என்ன இருக்குது அது அந்த பிரின்சிபல் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ இந்த ராசி பலன் சொல்கிறதுக்காக. ஸோ நிறைய பேர் வந்து அவரே சிருஷ்டி பண்ணியிருக்கிற, அவரே கிரியேட் பண்ணியிருக்கிற என்னென்னமோ ப்ரெடிக்ஷன்ஸு ரெமெடிஸ் எல்லாமே சொல்கிறாங்க, நம்பாதீங்க.
இப்போ வந்து நம்ம இந்த தனுசு ராசி பார்த்தப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்ட்ரைக்கிங் ஸ்ட்ரைக்கிங்கான ஒரு ப்ரெடிக்ஷன் என்னென்னா, இவருக்கு வந்து செவன்த் ஹவுஸில் சப்தம ஸ்தானத்தில் இருக்கிற குரு கிரகம் இது வந்து நைன்டீத்துக்கு அப்புறம் வந்து டிரான்சிட் ஆகிடும் கோச்சாரத்தில். கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு, என்கேஜ்மெண்ட் நடக்கிற வாய்ப்பு, ஆஹ் ஒரு நல்ல சம்பந்தம் வர்ற வாய்ப்பு. யார் யாருக்கு கல்யாணம் ஆகி அவருக்கு எல்லாமே செப்பரேஷன் ஆகிருக்கு, சில பேர் வந்து செப்பரேட் ஆகிருப்பாங்க, சில பேர் வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், அவருக்கு எல்லாமே காம்ப்ரமைஸ் ஆகிற ஒரு சான்சஸ் இந்த ராசியில் பிறந்தவருக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விஷ இந்த ராசியில் பிறந்தவருக்கு வந்து இப்போ நீங்கள் நாடி ஜோதிடம் பார்த்தா அங்கே வந்து ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது. இப்போ ஒரு குரு கிரகம் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகும் ஒரு ரவுண்டு வர்றதுக்கு. ஸோ எப்போ வந்து உங்கள் நட்டல் அண்ணன் எப்படின்னா உங்கள் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற குருவை இந்த ஒரு கோச்சாரத்தில் இருக்கிற குரு டச் பண்ணும்போது அவருக்கு கல்யாணம் நடக்கும். ஸோ இது சிம்பிளான ஒரு டெக்னிக். இந்த அதை நாமே பார்த்தா இந்த ராசியில் பிறந்தவருக்கு வந்து ஒருவேளை நீங்கள் பிறந்தப்போ குரு கிரகம் வந்து மிதுன ராசியில் இருந்தால் உங்களுக்கு இப்போ வந்து குரு திசையோ குரு அந்தர திசையோ இல்லை என்ன பிரத்யந்தர தசை நடந்துக்கிட்டு இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, தேர்ட் ஹவுஸில் மூணாவது வீட்டில் வந்து ராகு இருக்கிறது. யங்கர் சிப்ளிங்ஸ்க்கு கூட கண்டிப்பாக சண்டைகள் நடக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம், பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நவம பாவத்தில் இருக்கிற கேத்துனால உங்கள் உங்கள் தந்தை கூட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சதுர்த்த பாவத்தில் சனி இருக்கும்போது, அதுவும் ரெட்ரோகிரேட்ஸ் வக்ரி சனி இருக்கும்போது நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி அது நீங்கள் வாங்கினாலும் கூட, ஒரு வெஹிக்கிள் வாங்கினாலும் கூட அதை என்ஜாய் பண்ண முடியாது. அது கொஞ்சம் ட டைம் எடுத்துக்கும். அது வந்து எதுக்குன்னா அந்த வக்ரி சனி வந்து அது கொஞ்சம் ரொம்ப டிலே பண்ணுற ஒரு சான்சஸே அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த இந்த ராசியில் பிறந்தவர் வந்து அஹ், தத்தாத்திரேய சுவாமி டெம்பிளுக்கு போகலாம். அதுக்கப்புறம் வந்து குரு கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட பீஜ மந்திரத்தை நீங்கள் ரெகுலராக நீங்கள் சொல்லலாம்.